ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம். இன்னைக்கு அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஒரு தொழுகையாளிக்கு நடந்த ஒரு நிகழ்வை பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்துல வசித்து வந்த ஒரு தொழுகையாளி, அந்த கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா ஷிர்கான காரியத்துல ஈடுபட்டு இருக்காங்க. எல்லாருமே அல்லாஹுவிற்கு மாற்றான காரியத்தை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, சிலை வணக்கம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, நிறைய மூட நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த கிராமத்துல வந்து இந்த ஒரு மனிதர் வந்து தொழுகையாளி வந்து போயிருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, தொழுகையாளியாக இருக்கிறது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீனை எத்தி வைக்கிறாரு. அவர் என்னதான் எத்தி வச்சாலும் அந்த மக்கள் வந்து அந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியவே வரமாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மூட நம்பிக்கையிலேயே ஊறி போன முக்கியமானவர்கள் இருப்பாங்க பாருங்க, அதை வச்சு காசு சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இது இடைஞ்சலாகுது. என்ன இவர் இப்படி வந்து அவருடைய திசைக்கு கொண்டு போக பாக்குறாரு, இது நம்மளுடைய வழியவே மாத்திரும், இதை வச்சுதான் நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கோம், நாம வந்து இப்படிதான் வந்து வணக்கம் செய்வோம், இப்படிதான் சிலை வணக்கம் செய்வோம், இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாம் இருக்கு, நம்ம இந்த மாதிரி தானே வந்து நடைமுறையில இருப்போம், அதனால இவரை என்ன பண்ணணும், இந்த ஊரை விட்டு வெளியேற்றணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பல்வேறு முயற்சிகளை பண்ணி பாக்குறாங்க, இடைஞ்சல்களை கொடுத்து பாக்குறாங்க. எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாலும் சரி, அவர் தங்கக்கூடிய இடத்துல வந்து இடைஞ்சல் கொடுக்குறாங்க. அவருக்கு ஒரு தண்ணி சௌகரியங்கள்ல கூட வந்து என்ன பண்றாங்க, இடைஞ்சல் கொடுக்குறாங்க. நிறைய வந்து என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி இடைஞ்சல் கொடுக்குறாங்க. வருஷமாவது ஆனாலும் அவரு அந்த ஊரை விட்டு போனதா இல்லை, அவருடைய முயற்சியும் கைவிட்டதாகவே இல்லை. அதை பார்த்துட்டு அவங்களே ஒரு இடத்துல என்ன ஆயிடுறாங்க, சோர்வடைஞ்சிடுறாங்க. நம்ம இனிமேல் இவரை இடைஞ்சல் கொடுத்து அனுப்ப முடியாது, இவரை இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப இதை எப்படி செய்யறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம யாருக்கும் தெரியாத மாதிரி எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கிராமத்துக்கு விலங்குகள் வர்றது வந்து அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். அதனால கிராமத்துல நிறைய பேர் உயிரிழந்துட்டு இருக்கிற வேலையும் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இவரை அந்த காட்டு விலங்குகள்கிட்ட மாட்ட வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க வராங்க. என்ன பண்ணணும்னா, காட்டுல விலங்குகள் வரக்கூடிய நேரத்துல இவரை நோக்கி நம்ம செலுத்தினோம்னா அந்த சிங்கமாகட்டும், காட்டிலிருந்து வரக்கூடிய புலி ஆகட்டும், என்ன அந்த நேரத்துல வந்தாலும் சரி அது என்ன ஆகும், இவரை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு இவர் தொழுதுட்டு இருக்காரு. ஒரு நாள் அவருடைய வயலுடைய வீட்டுல, அந்த வயல்ல அந்த ஏரியால தான் இவர் என்ன பண்ணுவாரு, விவசாயமும் பண்ணுவாரு, அங்கேயே அந்தந்த நேர தொழுகை நிறைவேற்றுவார். அப்படி அவர் நிறைவேற்றும் போது என்ன பண்றாங்க, காட்டிலிருந்து விலங்குகளை ஓட்டி வராங்க. அப்ப காட்டுல இருந்து சத்தங்களை எழுப்புறதுனால விலங்குகள் என்ன பண்ணுது, இருட்டாகிறதுக்கு முன்னாடியே வெளியே வந்துருது. அப்படி வரும்போது சிங்கம் வருது. வந்ததை பார்த்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஆட்கள் வந்து, சரி இவர் தொழுதுட்டு இருக்காரு, இவர் பக்கமா அனுப்பி விட்டோம்னா என்ன ஆயிரும்னா அவங்கள கடிச்சிரும், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து என்ன ஆயிருவாரு, விபத்துல இறந்த மாதிரி ஆயிரும், அது வந்து பார்த்தா நம்ம மேல வந்து எந்த ஒரு சந்தேகமும் வராது. அதுக்கு பிறகு வந்து இவர் பாருங்க இவ்வளவு வணங்கினாரு, இவர் வணக்கத்துல இருக்கும் போதே அவரை வந்து என்ன பண்ணிருச்சு, விலங்கு கொன்றுச்சு, இருந்தாலும் அவருடைய இறைவன் வந்து அவரை காப்பாத்தல அப்படின்னு காமிச்சு யாரெல்லாம் வந்து இப்ப வந்து கொஞ்சமாவது மனசு மாறி இஸ்லாத்தை ஏற்கலான் இருந்தாங்களோ அவங்களையும் நம்ம என்ன பண்ணிடலாம், மறுபடியும் திசையை திருப்பிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க.
அதனால அவர் தொழுகையில இருக்கும் போதே அவர் அட்டாக் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா நடந்தது என்னன்னா, அவர் தொழுகையில் இருக்காரு. அவர் வந்து சிங்கம் வந்ததை பார்த்துட்டு நிறைய பேர் அங்க இருந்த ஏரியால இருந்தவங்கள எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்குள்ள போய் பூட்டிட்டாங்க. சிலர் வந்து மரத்து மேல ஏறிட்டாங்க. வயல்ல கூட வந்து பார்த்தா மரம் உயரமான பகுதி, இங்கதான் போய் என்ன பண்றாங்க, எல்லாரும் சீக்கிரம் சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும் தொழுதுட்டு இருந்தவர் தொழுதுகிட்டே இருக்கிறாரு. அவருக்கும் தெரியுது சிங்கம் வந்தது. ஒரு அப்புறம் தொழுது முடிக்கிற வரையும் வந்து பார்த்தா சிங்கம் அந்த இடத்துல சுத்துது, யாரும் வந்து கையில கிடைக்கவே இல்லை. அதே நேரத்துல இவர் இருக்காரு, இவர் பக்கம் வருது. ஆனா இவரை வந்து என்ன பண்ண மாட்டேங்குது, கடிக்க மாட்டேங்குது, சீண்ட மாட்டேங்குது. அது பாட்டு என்ன பண்ணுது, இவரை கண்டுக்காம மத்த எல்லாரையுமே கண்டுக்குது. யாருமே கையில கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு தடவை பார்த்துட்டு சிங்கம் மறுபடியும் காட்டுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணுது, ஓடிடுது. அப்ப எல்லாரும் வந்து தொழுது முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அவர்கிட்ட கேட்டாங்களாமா, மரத்துல இருந்து இறங்கி வந்து, உங்களுக்கு சிங்கம் வந்துச்சுன்னு தெரியுமில்ல, அதை பார்க்கும் போது கூட நீங்க வந்து தொழுதுட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, எனக்கும் தெரியும் சிங்கம் வந்தது, நானும் கவனிச்சேன், தொழுகையில நான் தக்பீர் கட்டிட்டேன், அதுக்கப்புறம் தான் சிங்கம் வந்துச்சு. சிங்கம் வந்ததுக்கு பிறகு நான் தொழுதுட்டு இருக்கும் போது என்னால் அதை விட்டு நவர முடியல. ஏன்னா நீங்க வந்து யாரை பார்த்து பயப்படுறீங்க, ஒரு சிங்கத்தை பார்த்து பயப்படுறீங்க. ஆனா அந்த சிங்கத்தை விட யார் வந்து பெருசுன்னு பார்த்தா அந்த சிங்கத்தை படைத்த ரப்பு தான் பெருசு. அப்ப அவன் படைத்த ஒரு விலங்குக்காக பயந்து நான் அவன் புறம் இருந்து அவன் முன்னாடி நான் வந்து தொழுகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட நான் விலகி வந்தேன்னா அது எப்படி ஆயிரும்னா, நான் சிங்கத்துக்கு அவனை விட அதிகமா பயப்படுறதாயிரும். நான் என் அல்லாஹுக்கு தான் அதிகமா பயப்படுறேன். எல்லாத்தையும் உருவாக்குனது அல்லாஹு தான், அந்த சிங்கத்தையும் உருவாக்குனது அல்லாஹ் தான். அதனால அதை விட நான் வந்து என்ன பண்ணக்கூடாது, என்னோட இறைவனுக்கு மரியாதை கம்மியா கொடுத்துடக்கூடாதுங்கிறதுனால நான் தொழுகையில அல்லாஹுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். அல்லாஹுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நேரத்துல போய் என்ன பண்ண முடியாது, நான் வந்து விலகி ஓட முடியாது. இதே நான் வந்து வயல்ல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பா நானும் வந்து மரத்து மேலே ஏறியிருப்பேன், வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருப்பேன், கிணத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிருப்பேன், எங்கேயாவது உயரமா இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிருப்பேன். ஆனா நான் தொழுகையில நிற்கும் போது அல்லாஹுக்கு முன்னாடி நின்றுருக்கேன். அப்ப அல்லாஹ் விட்டதுதான் வழின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், வேற எதையும் நினைக்கக்கூடாது. அவன் எஜமான், அவனுக்கு முன்னாடி நாம் வேற யாருக்கு நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே அவனுடைய படைப்பு தான். அப்படிங்கறனால நான் சிங்கத்தை பொருட்படுத்திக்கவே இல்லை. நான் தொழுது முடிச்சிட்டேன். அல்லாஹ் நாடி எது நடந்தாலும் நான் ஏற்றுக்கலான்னு தான் இருந்தேன். நான் தொழுது முடிக்கிறக்குள்ள சிங்கம் என்ன பண்ணிடுச்சு, மறுபடியும் காட்டுக்குள்ளேயே போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதை கேட்டு அங்கிருந்தவங்க எல்லாருமே அதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஈமான் பலமாகி மறுபடியும் அந்த கிராமத்துல இஸ்லாமியர்கள் அதிகமாக ஆரம்பிச்சாங்க. முதல்ல இவர் பிரச்சாரத்துல வந்து அதிகமானதை விட அந்த நிகழ்வை பார்த்தவங்க நூற்றுக்கணக்கான பேர் அதை எல்லா இடத்துலையும் சொல்லும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்லாம் ரொம்ப வந்து வலிமையாக வந்து வந்துச்சு. நாங்கள் எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சோம், ஆனால் அவர் தொழுதுகிட்டே இருந்தாரு. அவரை அவருடைய இறைவன் காப்பாத்திட்டான், அந்த சிங்கம் அவர்களை ஒண்ணுமே பண்ணல. அப்படின்னா அவருடைய இறைவன் வந்து என்னது, மிகப்பெரியவன், அவன் உண்மையானவன்னு சொல்லிட்டு அந்த மக்களே ஏற்றுக்கொண்டாங்க. சுபஹானல்லாஹ். ஆனா நாம தொழுகும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்மளுடைய மைண்ட் டைவர்ட் ஆகுது. இதை கேட்டாவது நாம நம்ம தொழுகையை கவனம் உள்ளதாக ஆக்கிக்கொள்ளணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.